Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மூணு காயை சேர்த்து வத்தல் போட போகிறேன். அதுக்கு கால் கிலோ kothavarangai எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை மூணையும் சேர்த்து வேக வச்சு வத்தல் போட போகிறேன். நம்ம மாங்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காயை தனித்தனியாக தான் இது வரைக்கும் நம்ம வத்தல் போட்டிருக்கோம். இப்போ இதை மூணையும் சேர்த்து வத்தல் போட போகிறோம். இந்த வத்தல் காரக்குழம்பு வைக்க சூப்பராக இருக்கும். இந்த மூணு காயை சேர்த்து வத்தல் போட போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தவரங்காயை அடியும் முனையும் அரிஞ்சிட்டு இது போல் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். அது போல் இருந்தால் தான் ஒரு சேர வேகும். மாங்காயும் அதே போல் கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த திட்டத்துக்கு கட் பண்ணி வச்சுக்கணும். கத்திரிக்காயும் நம்ம சாம்பாருக்கு போடுற மாதிரி இது போல் கட் பண்ணி வச்சுக்கணும். இது போல் கட் பண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிக்க வச்சு வேக வைக்கணும். இதை வேக வைக்கிறது முன்ன பின்ன செய்யணும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஏற்றிட்டேன். பானில் தண்ணி காயுது. அதில் கொத்தரங்காய், மாங்காய், கத்திரிக்காய் இதை மூணும் சேர்த்து வத்தல் போட போகிறோம். இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொத்தவரங்காயை போட்டுக்கலாம். கொத்தவரங்காய் ஒரு அரை வேக்காடு வேகணும். வெந்த பிறகு தான் மற்ற காயை சேர்க்கணும். இப்போ உப்பு மஞ்சள் தூள் போட்டு கொத்தவரங்காய் வேகணும். பாதி வெந்த பிறகு தான் மற்ற காயை கலக்கணும். அதனால் கத்திரிக்காயை அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ மூடி வேக வச்சுக்கலாம். kothavarangai பாதி வெந்துடுதான்னு பார்க்கலாம். kothavarangai அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இப்படி அமுக்கி பார்த்தா கொஞ்சம் லூஸாக இருக்கணும், அவ்வளோதான். kothavarangai அஞ்சு நிமிஷமாக வேகுது. இப்போ நம்ம மாங்காயை போட்டுக்கிறோம். மாங்காய் ஒரு நிமிஷம் வேகணும். இன்னும் ஒரு நிமிஷம் மாங்காயை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். மாங்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், கத்திரிக்காய் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதனால் மாங்காயை முதல்ல போட்டுக்குவோம். கொத்தவரங்காய் அஞ்சு நிமிஷம், மாங்காய் போட்ட பிறகு ஒரு நிமிஷம் வேகணும். இப்போது மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ மாங்காய் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுது. திறந்து பார்த்துக்கலாம். தண்ணியில் அரிஞ்சு தண்ணியில் போட்டால் கத்திரிக்காய் இருக்குது, கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். மாங்காய் புளிப்பு எல்லா காயிலையும் ஏறும்போது இந்த வத்தல் சூப்பராக இருக்கும். இதை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். மொத்தத்தில் இன்னும் நாலு நிமிஷம் கத்திரிக்காய் வேகணும். kothavarangai அஞ்சு நிமிஷம், மாங்காய் போட்டு ஒரு நிமிஷம் ஆறு நிமிஷம், கத்திரிக்காய் போட்டு ஒரு நாலு நிமிஷம். மொத்தத்தில் பத்து நிமிஷத்தில் இது வேக வச்சு எடுத்துடலாம். மொத்தத்தில் பத்து நிமிஷத்தில் வெந்து ரெடி ஆகிடும். இப்போ மூடி போட்டுக்கலாம்.
இப்போ மொத்தத்துக்கு பத்து நிமிஷம் ஆயிடுது. வெந்துடுதா பார்க்கலாம். கத்திரிக்காய் கலர் சேஞ்ச் ஆகிடுது, வெந்து போச்சு. வடிகட்டி எடுத்து ஆற வச்சுக்கணும். மாங்காய், கொத்தரங்காய், கத்திரிக்காய் மூணும் சேர்த்து வத்தல் போட வேக வச்சு எடுத்தாச்சு. ஆற வச்சுட்டு ஒரு ஷீட்டில் போட்டு இல்லை துணியில் போட்டு கூட காய வச்சுக்கலாம். மூணு நாளைக்கு காயணும். நல்லா சரக்காக காஞ்சதும் எடுத்துன்னு வந்து காட்டுறேன்.
நம்ம மாங்காய், கொத்தரங்காய், கத்திரிக்காய் மூணு காயும் சேர்த்து போட்ட வத்தல் ரெடி ஆகிடுது. மூணு நாளாக காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஸ்டோர் பண்ணி வச்சா ஒரு வருஷத்துக்கு கூட கெடாமல் இருக்கும். இதை வறுத்து போட்டு காரக்குழம்பு வைக்கலாம். வெந்நீரில் ஊற வச்சு கூட சாம்பார் வைக்கலாம். இந்த வத்தலை எண்ணெயில் பொரித்து கூட சாம்பார் சாதம், ரசம் சாதத்தை கூட தொட்டுக்குன்னு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான இது போல் வத்தல் போட்டு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.